ஏரிக்கு போய் அப்படியே தொகுதி அது ரொம்ப இருக்குமது பேரவைத் தலைவர்களே செங்கம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்டு செய்யாறு தொடங்குகிறது தென்பண்ணையாரும் ஓடுகிறது சாத்தனூர் அணையில் தற்போது பெய்த மழையில் பெரும் வெள்ளம் வெள்ளம் திறந்துவிடப்பட்ட தண்ணி வந்ததால் திறந்துவிடப்பட்டது நான் பிறந்த காலத்துக்கு முன்பிருந்தே நந்தன் கால்வாய் திட்டம் தொடங்கப்படும் என்று சொல்லப்பட்டு அதற்காக சமீபத்திலே திட்ட அறிக்கை ஒன்று தயார் செய்யப்பட்டு இருபத்தி மூணு ஏரிகளுக்கு தண்ணீர் தருவதற்காக ஒரு திட்ட அறிக்கை தயார் செய்யப்பட்டிருக்க அதை இந்த ஆண்டு செயல்படுத்தி வருவதற்கு மாண்முக அமைச்சர் முன் வருவாரா என்பதை பேரவைத் தலைவாயிலாக அறிய அமைச்சர்

ஏன்னா அது தான் போய் தொகுதியில் சொல்லும்போது ஊரை பற்றி நான் பேசியிருக்கேன் கேட்டிருக்கேன்னு சொல்கிறதுக்கு அதுதான் வாய்ப்பு அதனால் எனக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா அப்படி கேட்குறவர்களுக்கு இல்லைன்னு சொல்லி அந்தால் இல்லைன்னு சொல்லிட்டு கேட்க முடியாது கவனிக்கிறேன் முன்னுரிமை தடுக்கிறேன்னு சொன்னால் நான் கேட்டேன் முன்னுரிமை தடை அடிப்படை வரும்னு சொல்லியிருக்காரு என்று தொகுதி மக்களுக்கு சொல்ல முடியும் ஆகிய நான் கூடுமான வரையில் பாசிட்டிவாகவே தான் நான் பதில் சொல்லிக் கொண்டு வருகிறேன் என்றால் உங்களுடைய நிலைமை வராண்டு காலம் நான் அங்கே இருந்தவன் என்ற முறையே எனக்கு தெரியும் அன்பு அவர்கள் தெரிவித்திருக்கிற கருத்து கிரி அவர்கள் தெரிவித்த கருத்து எம்எல்ஏ நந்தன்கால்வாய் புதுசா எலக்ஷன் நடத்திய அஞ்சு சிவா போய் பனமரத்து ஏரிக்கு போய் அங்கிருந்து அப்படியே போயிருக்கு நீ சங்கம் தொகுதி நந்தன் கால்வாயில ஒரு பகுதி நீங்க அமைச்சர் பொதுப்பணித்துறை அமைச்சரா இருக்கும் போது செய்து தந்திருக்கீங்க இப்ப இன்னொரு பகுதிக்கு முன்னூத்தி அறுபது கோடி ரூபாய் வந்து திருவண்ணாமலை வந்து சமுத்திர ஏரிக்கு வந்து அமைச்சர் என்பது நீண்ட நெடுங்காலமாக இருக்கின்ற ஒரு கோரிக்கை நான் எண்பத்தி ஒன்பதுல இந்த பதவியை பொதுப்பணித்துறை ஏற்ற பொழுது கலைஞர் நடத்த சொன்னார் ஏ கோவிந்தசாமி அவர்கள் ஐம்பத்தி ரெண்டிலே இருந்து இந்த நந்தன் கால்வாய் திட்டத்தை கேட்டுக்கொண்டு இருப்பார் அதை எப்படியாவது கொஞ்சம் நிறைவேற்றிவிடு என்று அவர்கள் தெரிவித்தார்கள் அதற்கு ஒவ்வொரு முறையும் தடங்கள் ஏற்பட்டு கொண்டே வரும் ஆனால் இதை எப்படியாவது இந்த முறை நிறைவேற்ற வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறோம் முறைப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன்